அது எதுன்றதை தெளிவுபடுத்திடணும். இன்னைக்கு அதை அதுன்னு சொல்றது சரியான யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அது நன்றி உள்ளது, இது நன்றி உள்ளதா? இது நன்றி கெட்டு போய் தானே இங்க போய் நிக்குது. நன்றியோட இருந்திருந்தால் அது அந்த இடத்திற்கு போயிருக்குமா? பாரதிதாசனுடைய பாடல் இனி எங்கள் ஆட்சி அப்படின்ற பாடல். இந்த நிலம் திராவிடர் ஆண்டார் இறந்த நாள் வரலாறு காண்க, தன்னிலம் மாய்க்கும் தருதலை ஆட்சி சற்றும் நிலைக்காது மாளும். திராவிட பெருங்குடியில் வந்தவன் திராவிட திருநாடு பெற்ற செய்தான், இத்திராவிடருக்கு இன்னல் செய்து நன்மை தேடினான் எனில் அவன் நாய்தான் என்று பாடினார் பாரதிதாசன். அவன் இந்த திராவிட இனத்தில் பிறந்திருக்கலாம், திராவிட தாய்க்கு மகனாக பிறந்திருக்கலாம், இந்த திராவிட உணர்வை அவன் ஒரு காலத்தில் பேசியிருக்கலாம். ஆனால் திராவிடத்தின் பெயரை சொல்லி அவன் தன்னை வளர்த்துக் கொள்வதற்கும் தன் வயிறு வளர்த்துக் கொள்வதற்கும் டொயோட்டோவோ இசுசுவோ ஏதோ ஒன்றை வாங்கி ஓட்டுவதற்கும் ஈசிஆரில் பண்ணை வீடு வாங்கிக் கொள்வதற்கும் போவானே என்றால் அவன் யார் என்று சொல்லுகிறார்? யார்? நாய்தான் என்று சொல்லுகிறார் பாரதிதாசன். அந்த பாரதிதாசன் பாட்டை ஓம்பாட்டு நீ இன்னைக்கு பாடுற, பாடு, ஓம் பாட்டுக்கு பாடு. ஏனென்றால், ஏன் பாரதிதாசனை திரும்ப பேச வேண்டி இருக்கிறது என்றால், நேற்று அந்த மேடையில் பேசும் பொழுது இந்த நிலத்தில் எங்கள் ஆட்சி மலர வேண்டும், மாற்றான் இருக்கக்கூடாது என்றெல்லாம் பேசிவிட்டு போய்கொண்டே இருந்தார். சாதியின் அடிப்படையில் அவர் பிரிக்கின்ற தமிழ் சாதிகள் என்ன என்பதை நமக்கு தெரியும். இந்த சாதி அடிப்படையில் பிரிக்கும் பொழுது அவர்கள் பிற மாநிலத்தை சேர்ந்தவர்களை தமிழ்நாட்டிலிருந்து விலக்கி வைக்கிறார்கள். சரி, அப்படியே பேசுவோம். பிற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் பற்றி அதே பாரதிதாசன் என்ன எழுதியிருக்கிறார் என்றால், கேரளம் என்று பிரிப்பதுவும் நாம் கேடுற ஆந்திரம் பிரிப்பதுவும் சேரும் திராவிடர் சேராது அழித்திடச் செய்தும் சூழ்ச்சி அன்னே, அதை கொய்திட வேண்டும் அன்னே. கேரளம் என்னல் திராவிடமே ஒரு கேடற்ற ஆந்திரம் அவ்வாறே கேரளம் ஆந்திரம் சேர்ந்த மொழிகள் திராவிடம் ஆகும் அன்னே, வேறு இராதனல் உண்மை அன்னே. செந்தமிழ் கேரளம் ஆந்திரமும் அவை சேர்த்திடும் கன்னடம் என்றதுவும் நந்தம் திராவிட நாடெனல் அல்லது வந்தவர் நாடாமோ? இது என்னுடைய திராவிட நாடு, அவை வடவர் நாடாகுமா என்று கேட்டார். செந்தமிழ் கேரளம் ஆந்திரமும் அவை சேர்ந்திடும் கன்னட நன்மொழிகள் அங்கு மிகுந்த திராவிடம் அல்லது ஆரிய சொல்லாமோ, அவர் வேறு வந்த சொல்லாமோ? இந்த திராவிட நாட்டை பிரிக்கவே கூடாது என்ற புரட்சி பாவலன் பாரதிதாசன் வாரியை பேசுவதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கிறது? திராணி இருந்தால் பாரதிதாசனை பற்றி இதே இடத்தில் நாங்கள் நிற்கிறோம், மேடையில் வந்து உரையாற்றுவதற்கு நீ தயாரா? திராவிட கழகத்திலிருந்தும் திராவிட இயக்கங்களிலிருந்தும் திராவிட இயக்க தமிழர் பேரவையிலிருந்தும் திவிகவிலிருந்தும் தாபேதிகவிலிருந்தும் நாங்கள் வருகிறோம், பேசுகிறோம். திராணி இருந்தால் பாரதிதாசனை படித்து விட்டு வா. பத்து பாட்டை மனப்பாடம் பண்ணிட்டு வராத. பத்து பாட்டை மனப்பாடம் பண்ண திராணி இருந்துச்சுன்னா பேச்சு போட்டிக்கு போ. திமுக நடத்துது பேச்சு போட்டி இளம் பேச்சாளர்களுக்கு. போனேன்னா பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். காசு தானே பிரச்சனை, வாங்கி சாப்பிடு.
முப்பெரும் விழா போட்டிகள் நடத்துறாங்க போங்க, பொறியாளர் விழா போட்டிகள் நடத்துறாங்க போங்க. இப்போ பாரதிதாசனை விட்டுடலாம். அடுத்து அந்த மேடையில, அந்த நேற்று மேடையில பேசும் பொழுது என்னென்னலாம் கீழப்பழுவூர் சின்னசாமி, அதாவது ஒரு ஒற்றுமையை பாருங்க, எப்படி தனக்கு நாயகர்கள் இல்லாமல் யாரையெல்லாமும் நாயகர்களாக எதிர் நிற்பவர்களை கூட தன்னாட்களாக சுவீகரித்துக் கொள்ளுகிறதோ பார்ப்பனியம், அதே பாணியில் இருந்தாலும் வந்திருக்கிறார் கீழப்பழுவூர் சின்னசாமி. சரி, கீழப்பழுவூர் சின்னசாமி யாருன்ற பின்னாடி வருவோம். கீழப்பழுவூர் சின்னசாமி பொண்ணு பேர் என்ன தெரியுமா? திராவிட செல்வி. சரி, நாளைக்கு வேற ஒரு தியாகி பேரை தூக்கிட்டு வருவான், அதனால மற்ற தியாகிகள் பேரையும் நம்ம வாசிக்க வேண்டியது இருக்கு. கீழப்பழுவூர் சின்னசாமி தீ குளித்து செத்தார், இருபத்தோரு வயது, இருபத்தி ரெண்டு வயது, திமுக. கோடம்பாக்கம் சிவலிங்கம் தீ குளித்து செத்தார், திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர். விருகம்பாக்கம் அரங்கநாதன் திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர். ஐயம்பாளையம் ஆசிரியர் வீரப்பன் திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர். சத்தியமங்கலம் முத்து திமுக உறுப்பினர். சாரங்கபாணி, தண்டாயுதபாணி, முத்து உள்ளிட்ட அத்தனை பேரும் திமுகவின் உறுப்பினர்கள். என்னமோ கீழப்பழுவூர் சின்னசாமி திடீர்னு எங்கிட்டு இருந்தோ போய் குளிச்ச மாதிரி பேசுறீங்க, தீ குளிச்ச மாதிரி பேசுற. எதையும் படிக்கிறது இல்ல, விக்கிபீடியாவுக்கு போனாலே கிடைக்கிற தகவல்யா. சரி, அவர்களுக்கு திமுக என்ன செய்தது கேட்கலாம். சைதாப்பேட்டை தானே ஒரு சப்வே, ரொம்ப ஃபேமஸான சப்வே, ஒவ்வொரு மழை வெள்ளத்திலையும் போட்டோ எடுத்து போடுவாங்க. என்ன சப்வே? சென்னையவே தெரியாதவனு கூட இன்னைக்கு அரங்கநாதன் சப்வே தெரியுது. யார் அந்த அரங்கநாதன்? தீக்குளித்து செத்தாரே திமுகவின் அரங்கநாதன். அந்த அரங்கநாதன் பேரில் தான் இந்த சுரங்கப்பாதைக்கு அரங்கநாதன் என்ற பெயர் வைக்கப்பட்டது. திருச்சி பாலக்கரையில் பல மீட்டர்கள் நீளத்திற்கு போடப்பட்ட மேம்பாலத்திற்கு சின்னசாமி சண்முகம் பாலம் என்று பெயர் வைக்கப்பட்டது. சென்னையில் ஒரு மாளிகைக்கே நடராசன் தாளமுத்து மாளிகை என்று பெயர் வைக்கப்பட்டது. இன்றைக்கு மொழிப்போர் தியாகிகளுக்கெல்லாம் நினைவு சின்னம் எழுப்பி இருக்கிறது. இது திராவிடம் தமிழை பாதுகாத்தது. ஏன் இதை பேசுகிறோம் என்றால், திராவிட இயக்கம் வளர்ந்ததனுடைய முக்கியமான காரண புள்ளி, திராவிட இயக்கம் தமிழ் தேசிய இயக்கமாக மக்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு மிக முக்கியமான விழுமியம் ஒன்று உண்டு என்றால் அது இந்தி எதிர்ப்பு போராட்டம். இந்தி திணிப்புக்கு எதிராக நாம் நடத்திய பெரும் கிளர்ச்சி. அந்த இந்தி திணிப்புக்கு எதிராக நடத்தப்பட்ட கிளர்ச்சியை பற்றி தந்தை பெரியார் சொல்லும் பொழுது ஒரு அழகான வார்த்தையை பயன்படுத்துகிறார். இன்றைக்கும் நாமெல்லாம் பார்ப்பனியத்துக்கு அடிமையாகாமல் இருப்பதற்கு ரெண்டே ரெண்டு தான் காரணமா இருக்கு. ஒன்று தமிழ் நிலை உணர்ச்சி, இரண்டாவது இந்தியை படிக்காமல் இருப்பது.
நீங்க இந்த வார்த்தையை கவனிக்கணும். தமிழ் நிலை உணர்ச்சி என்று பயன்படுத்துகிறார் தந்தை பெரியார். அது என்ன தமிழ் நிலை உணர்ச்சி? தமிழ் உணர்வு தெரியும், மொழி உணர்வு என்று நாம் பெரும்பாலும் நினைத்துக் கொள்வது உண்டு. ஆனால் அந்த தமிழ் உணர்வு என்பதில் தமிழ் நிலை உணர்வு என்று பெரியார் சொல்லுவதற்கு முக்கியமான காரணம் இருக்கிறது. ஏனென்றால் தமிழ்நாடு என்பதை இனத்தால் நாங்கள் எல்லாம் தமிழ் பேசுகிறோம் என்பதற்காக மட்டும் பெரியார் பிரித்து கேட்கவில்லை. நாங்கள் எல்லாம் திராவிட இனத்தில் பிறந்திருக்கிறோம், நாங்கள் தனியாகத்தான் இருப்போம் என்பதற்காக மட்டும் கேட்கவில்லை. அவர் எதற்காக கேட்டார் என்றால், திராவிடம் என்பதாக இருக்கட்டும், தமிழ்நாடு என்பதாக இருக்கட்டும், பெரியார் அதை பயன்படுத்தியதை பற்றி எஸ் வி ராஜதுரை வாகிரா எழுதிய தொகுப்பில் ஒரு வார்த்தை அழகாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். என்னவென்றால், லட்சிய சமுதாயத்திற்கான குறிப்பு சொற்கள் அவை என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதெல்லாம் லட்சிய சமுதாயத்திற்கான குறிப்பு சொற்கள். சாதியற்ற, மதமற்ற, ஆணாதிக்கமற்ற, ஏழை பணக்காரன் வேறுபாடற்ற சமுதாயத்தை அமைக்க பெரியார் விரும்பினார். அந்த சமுதாயத்திற்கு தமிழ்நாடு என்றும் திராவிட நாடு என்றும் பெயர் சூட்டிக் கொள்ள தந்தை பெரியார் விரும்பினார். இதே தமிழ்நாட்டிற்குள் சாதி பெருமைகளை பேசிக் கொண்டிருப்பதற்காக பெரியார் தமிழ்நாடு கேட்கவில்லை. நீ கேட்பதற்கும் அவர் கேட்பதற்கும் என்ன? வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது எல்லாரும் மொழியை பத்தி பேசுறாங்க. ஏன்னா வடநாட்டுல இருந்து சில ஜேர்னலிஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது என்ன எல்லாருமே மொழி பத்தி தான் பேசுறாங்க, அப்புறம் அவங்க வேற நீங்க வேறன்னு சொல்றீங்களேன்னு எல்லாரையும் ஒரே தட்டுல வச்சு பாத்துறாங்க. அதனாலதான் பெரியார் பயன்படுத்திய அந்த வார்த்தையை குறிப்பிட்டேன், தமிழ் நிலை உணர்ச்சி என்ற வார்த்தை. ஏன் அவர் தமிழ் நிலை உணர்ச்சி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினார்? பெருமகனார் கக்கன், பெருமகனார் காமராசர். நாம் அவர்களை மதிப்பதற்கு எவ்வளவு காரணங்கள் இருக்கிறதோ அவர்களை விமர்சிப்பதற்கும் அதை விட நிறைய காரணங்கள் நம்மிடம் இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல மொழி பிரச்சனை நடந்து கொண்டிருந்த போது பெரியார் ஒரு எச்சரிக்கையை விடுத்தார். தோழர்களே, பாதுகாப்பாக இருங்கள், ஆனால் பயந்து விடாதீர்கள். காவல்துறையை வைத்து எப்படி பக்கிங்கம் மாலையில் ஒரு படுகொலையை நிகழ்த்தினார்களோ அதே போன்ற படுகொலைகளை மொழி போராட்ட காலத்திலும் நிகழ்த்த காத்திருக்கிறார்கள் என்று எச்சரித்தார். அவர் எச்சரித்தது அப்படியே அடுத்த இருபது வருஷத்துல நடந்துச்சு. அப்ப அவர் என்ன சொன்னார்னா, நம்ம ஊர் போலீஸை விட்டு அவன் அடிக்க மாட்டான், ஏன்னா நம்ம ஊர் போலீஸுக்கு கொஞ்சம் உணர்ச்சி வந்துருச்சு, அப்போ வெளியூர் போலீஸை கூட்டு வருவான் அல்லது வடநாட்டு போலீஸை கூட்டிட்டு வருவான்னு. அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழுல ஆட்சி மாற்றம் நடப்பதற்கு முன்னால ஒரு பெரும் கலவரம் நடந்தது. மத்திய ஆயுத காவல் படையினரை கொண்டு வந்து இங்கே ஒரு பெரும் படுகொலை நிகழ்த்தினார்களே பொள்ளாச்சியிலே, பீரங்கி குண்டுகளை வைத்து பிளந்தார்களே தமிழர்களுடைய உடலை, அதை அப்போதே பெரியார் எச்சரித்தார். அப்போ இவ்வளவு உணர்வு பூர்வமாக மொழியை அணுகி இருக்கிறாரா பெரியார் என்றால், பெரியார் மொழி பிரச்சனையை பேசினார். ஆனால் மொழியின் கடந்த கால வரலாற்றுக்குள் உங்களை சிக்க வைப்பதற்காக அவர் பேசியதே கிடையாது. பெரியார் தமிழ் உணர்ச்சி என்று பேசிய விஷயங்கள், பெரியார் திருக்குறளை பற்றி பேசியதெல்லாம் பேசுவார்கள். அது பிறகு வருவோம். பதினைஞ்சு நிமிடம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு நேரம் பேசுனேன்னு தெரியல, இன்னொரு பத்து நிமிஷத்துல முடிச்சிடறேன்.
அப்போ பெரியார் பேசிய தமிழ் தேசியம் என்பது பிறப்பால் வருவது அல்ல, அது உணர்வால் வருவது. எந்த உணர்வால் வருவது? சாதிகளை விட்டொழித்த உணர்வால் வருவது, மதங்களை விட்டொழித்த உணர்வால் வருவது, புராணங்களுக்குள் சிக்காமல் எதிர்காலத்தை நோக்கி உத்தேசிக்கின்ற உணர்வால் வருவது. நீ பேசுகின்ற தமிழ் உணர்வு என்பது என்ன? நீ உன்னுடைய அயோக்கியத்தனங்களுக்காக எப்படியெல்லாம் கடந்த கால தவறுகளுக்கு முட்டுக் கொடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் நீ முட்டுக் கொடுப்ப. முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள் இல்லை என்கின்ற பெயரில் முன்னோர்கள் செய்த அத்தனை தப்புகளையும் நியாயப்படுத்தி நம் தலையில் மலமாக சுமத்துவது உன்னுடைய வேலை. பெரியார் அதை செய்யவில்லை. பெரியார் மாறாக மாடர்னிஸ்டா இருந்தார். அவர் தேசியம் என்கின்ற பார்வையிலேயே இப்போது இருக்கக்கூடிய பார்வைக்கு மாறுபட்ட பார்வை கொண்டவராக இருந்தார். காரணம் என்ன? அந்த தேசியம் என்பது யாரோ ஒரு ஆதிக்க சக்திகளுக்கு பயன்படுவதாக இருந்துவிடும் என்பதால் அதையும் நான் கவனமாக கையாளவே விரும்புகிறேன் என்றார் பெரியார். இன்றைக்கு நீ பேசிக் கொண்டிருப்பது என்ன? அப்போ நீ பேசுவது தமிழ் தேசியமே அல்ல என்பதுதான் உண்மை. தமிழ் தேசியம் என்கின்ற பெயரால் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை பேச வேண்டும். சாவர்கர்னு ஒரு ஆள் இருந்தாரு. யார் இந்து என்று ஒரு புத்தகத்தை எழுதி இந்துத்துவ நாடாக இந்தியாவை மாற்றுவது பற்றி அவர் எழுதியிருக்கிறார். அப்படியே கட் பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டுல தமிழ் இந்துன்ற பேர்ல ஒருத்தர் புத்தகம் போடுறாரு, அவர் தான் இவருக்கு ஆசான். தமிழ்நாட்டின் சாவர்கர் பே மணியரசன். அப்ப இவரு அதேதான் தமிழ்நாட்டின் மோடி. பொருத்தமா இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க ரெண்டு வரலாறையும் தனித்தனியாக படிக்க வேண்டியதில்லை. ஏதாவது ஒன்னு எடுத்து படிச்சீங்கன்னா போதும், ரெண்டையும் புரிஞ்சுக்கலாம். கலரை மட்டும் மாத்தினா போதும். இதுதான் இதற்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை. இந்த பார்ப்பன தேசியத்தை நிறுவுவதற்கான காலாட்படையாக வந்து சேர்ந்திருக்கிறார் இந்த சீமான் என்பதுதான் நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டியது. பேராசிரியர் subavee அவர்கள் இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்தது குறித்து நாம் எல்லாம் சமூக வலைதளங்கள் எழுதும் பொழுது, ஏன் ஐயா அவர்கள் இன்னும் பல்வேறு பணிகள் இருக்கின்றன, ஏன் இந்த ஆளை கண்டிச்சு ஒரு போராட்டத்தை நடத்தணுன்றதுல இவ்வளவு தீவிரமாக இருக்கிறார் என்று. அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. லெக்சர்ஸ் ஆன் பாசிசம் என்ற ஒரு தொகுப்பில் டோக்லியாட்டி ஒரு கருத்தை கூறுகிறார். என்னவென்றால், இந்த உலகத்தில் பாசிச சூழல் உருவாகும் பொழுது இடதுசாரிகள் உலகம் முழுக்க இந்த பாசிசம் எப்படி பரவுகிறது என்பதை அனுமானித்து எழுதுகிறார்கள். அதில் ஒரு தவறு செய்து விட்டதாக அவர்கள் பிற்காலத்தில் அதை கண்டறிகிறார்கள். என்னவென்றால், Our job was to win over a part of this mass and neutralize the other, thereby preventing it from becoming a mass maneuvered by the bourgeois. பூர்ஷாக்களுக்கு ஆதரவாக மாற்றப்படுகின்ற ஒரு பெரும் மக்கள் திரளை கண்டறிந்து அதனுடைய காரணங்களை ஆராய்ந்து அவர்களை நம்பயப்படுத்தி வென்றெடுக்க வேண்டியது நம்முடைய தேவை. இங்க அப்படியே நீங்க பார்ப்பனியம்னு பொருத்தி பார்த்துக்கலாம்.
ஆனால் ஒரு தவறை செய்து விட்டோம். This was one of our errors, an error that has been repeated elsewhere as well, to overlook the shift of intermediate strata and the creation of trends in the petty bourgeois that the bourgeois can use against the working class. உழைக்கும் வர்க்க தொழிலாளர்களுக்கு எதிராக, பாட்டாளி வர்க்க தோழர்களுக்கு எதிராக இங்கு இருக்கக்கூடிய தமிழ் வார்த்தையில் சொல்வதால் குட்டி முதலாளிகள். இந்த குட்டி முதலாளி என்பது நம்ம அப்படி எம்எஸ்எம்இன்னு புரிஞ்சு வச்சுக்கிட தேவையில்லை. குட்டி முதலாளிகள் என்பது இங்கு இருக்கக்கூடிய இந்த பார்ப்பனவாதிகள் தான் குட்டி முதலாளிகள். இந்த பார்ப்பனவாதிகள் இடைநிலையில் இருக்கக்கூடிய ஒரு சமூக திரளை அப்படியே உழைக்கும் வர்க்கத்திற்கு எதிரானவர்களாக கட்டமைத்துக் கொண்டே இருப்பார்கள். சீமான் அப்படிப்பட்ட வேலை செய்கின்ற ஒரு நபர், அதை அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்கிறது. அதனால் அதை செய்கிறார். ஏனென்றால் தமிழ் தேசியம் என்கின்ற பெயரால் திராவிடத்திற்கு எதிராக இங்கே பெரிய கூட்டம் தலைதூக்கி கொண்டிருந்த பொழுது எங்களுக்கெல்லாம் இடதுசாரி தமிழ் தேசியம் என்பதை அறிமுகப்படுத்தி மக்கள் மத்தியில் அதை கொண்டு போய் சேர்த்தவர் பேராசிரியர் சுப. வீரபாண்டியன் அவர்கள். அவருக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது. அதனால் அவர் அதை நடத்தித்தான் ஆக வேண்டும். அவர் நடத்துகிறார், அதை நாம் ஆதரிக்கிறோம். என்னென்னவெல்லாம் குயிக்கியாக பேசுகிறார்கள். அந்த பாதைகளை காட்டிட்டு பேசுறாரு. வஉசி பாதை, ஔவை பாதை, கம்பர் பாதை, நடுவுல நாச பாதையா. சரி, வஉசி பாதைக்கு ஒவ்வொரு பாதையா போவோம். வஉசி பாதைக்குள்ள போவோம். போனா வஉசி என்ன பண்றாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல சிறையிலிருந்து வெளியே வர்றாரு. வழக்குக்குள்ள போல, அதுக்கு அடுத்து நடந்ததை பேசுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல Congress உக்குள்ளேயே சென்னை மாகாண சங்கம்னு ஒரு குரூப் உருவாக்குறாங்க. யாரு? நம்ம பார்ப்பனர் அல்லாத தலைவர்கள், பெரியார் உட்பட அவ்வளவு பேரும் சேர்ந்து உருவாக்குறாங்க. உருவாக்கி என்ன செய்யறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல திருநெல்வேலியில் நடந்த தமிழ் சென்னை அரசியல் மாநாட்டில் என்ன பேசுறாங்கன்னா, நம்ம எல்லாரும் சேர்ந்து வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை உள்ள கொண்டு வருவோம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இதை யார் முன்மொழிந்தது என்று பெரியார் பின்னாளில் விளக்குகிறார். வஉசி இதை தலைமையேற்று முன்மொழிந்தார் என்று பெரியார் சொன்னார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல கட்சிக்கு உள்ள வெளியே வந்துடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல கோவில்பட்டியில ஒரு மாநாடு. எதுக்கு கோயில்பட்டியில மாநாடுன்னா, கோயில்பட்டியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டே திராவிடர் கழகம்ன்ற ஒரு அமைப்பை நடத்திட்டு இருக்கிறாங்க தோழர்கள். அந்த திராவிடர் கழகத்தினுடைய பதினெட்டாவது ஆண்டு விழாவில் வஉசி கலந்து கொள்ளுகிறார், இன்னும் பிறர் கலந்து கொள்ளுகிறார்கள். யார் தலைமையேற்று நடத்தியது தெரியுமா? இப்போ எட்வின் அவர்கள் முன்மொழிந்தார், தலைமையேற்க தோழர் சிற்பி செல்வராஜ் அவர்களை அழைக்கிறேன்னு, இல்லையா தோழர்? அதே போல வஉசி இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி தருமாறு தந்தை பெரியார் அவர்களை, ஈவே ராமசாமி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் முன்மொழிந்தார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு.
அப்படியே கட் பண்ணுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. இப்போ வந்து பெரிய உணர்வு நிலைக்குள்ள தள்ளப்பட்டுட்டாரு. யாரு? வஉசி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல என்ன நடக்குது அப்படின்னா, நாகப்பட்டினத்துல பெரியார் சிலை திறப்பு விழா, பெரியாருடைய படத்திறப்பு விழா நடக்கிறது. அந்த படத்திறப்பு விழாவில் கலந்து கொண்ட வஉசி அவர்கள் ஒரு முக்கியமான கருத்தை அந்த விழா மேடையிலேயே பதிவு செய்கிறார். என்னன்னா, ஈவேராவிடத்தில் உள்ள சிறப்பு குணம் என்னவென்றால் மனதில் படும் உண்மைகளை ஒழிக்காமல் சொல்லும் உத்தம குணம். அவரை எனக்கு இருபது ஆண்டுகளாக தெரியும். அவரும் நானும் ஒரே இயக்கத்தில் சேர்ந்து வேலை செய்தோம். அந்த இயக்கத்தில் அயோக்கியர்கள் சிலர் புகுந்து வந்த பிற்பாடு நானும் அவரும் விலகிவிட்டோம். பிறகு அவர் ஆரம்பித்து நடத்தும் சுயமரியாதை இயக்கத்தை பார்த்து இது எல்லா இயக்கத்திலும் நல்ல இயக்கமாய் இருப்பதால் என்னாலான உதவியை அந்த இயக்கத்திற்கு செய்து வருகிறவன் நான் என்று பேசினார் வ உ சிதம்பரனார், கப்பலோட்டிய தமிழன். அவரை பற்றி சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் தமிழ்நாட்டில் எல்லா தலைவர்களை விட பெரிய தியாகி என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகையினால் அவருடைய திருவுருவ படத்தை ஒவ்வொருவரும் காலை மாலை பகல் முதலிய வேளைகளில் வணங்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்ளுகிறேன் என்று சொன்ன வஉசி அந்த படத்துக்கு முன்னால் சாஷ்டாங்கமாக நெடுஞ்சாங்கிடையாக விழுந்து வணங்கினார். தந்தை பெரியாரினுடைய படத்தை. பெரியாரு, எப்பா நீ அறிவாளி, இப்படி பண்ணலாமா, விழுந்து கும்பிடலாமா, இது தப்பு இல்லையான்னு. அதெல்லாம் நீ சும்மா இருங்க, நான் கும்பிடுவேன் உங்களை அப்படின்னாரு வஉசி. அந்த வஉசி நீங்க உனக்கு சொந்தக்காரரா? என்னடா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அந்த மாநாடு நடந்தது குறிப்பிட்ட இல்லையா? அந்த அறுபத்தி ஏழு மாநாட்டுல தந்தை பெரியார் பேசும் பொழுது என்ன சொன்னார் தெரியுமா? ஏன்னா அதுலயே ஔவையார் பாதை, கம்பர் பாதை, கபிலர் பாதை எல்லாம் வருது. அந்த பாதைக்குள்ளேயும் நம்ம போகணும். பெரியாரே அந்த பாதைக்குள்ள நம்மளை கூட்டு போறாரு. என்னன்னு கூட்டு போறாரு? இப்போதெல்லாம் திராவிட இயக்கம், திராவிடர் சுயமரியாதை என்று பேசினால் யாருக்கோ வேலை கிடைக்கல அதனால பேசுறாங்கன்னு நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல பேசுனது. வேலை கிடைக்காதவங்க எல்லாம் இப்படி வந்துட்டாங்கன்னு பேசிக்கிறாங்க. ஆமா, உண்மையிலே வேலை கிடைக்காம தான் இருக்கு. ஆனா இந்த நாட்டுல வாழ்ந்த புத்தன் எதுக்காக பாடுபட்டான்? இந்த புத்தன் எதற்காக பாடுபட்டான்? அந்த புத்தன் எதற்காக இந்த நாட்டிற்கு உழைக்கணும்னு நினைச்சான்? இங்க இருந்த ஏற்றத்தாழ்வுகள், இங்க இருக்கக்கூடிய கபிலரா இருக்கட்டும், ஔவையாரா இருக்கட்டும், மற்றவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாம் என்ன காசுக்காகவா இருந்தாங்க? அல்லது வந்து வேலை கிடைக்கலன்றதுக்காக இவங்க பேரெல்லாம் நம்ம பயன்படுத்துறோமா? இல்ல, நாம உண்மையிலேயே சுயமரியாதை உள்ளவர்கள் என்று பேசுவதற்காக பயன்படுத்துகிறோம் என்று பெரியார் சொன்னார். அப்ப பெரியார் ஏன் கம்பரெல்லாம் பின்னாடி நிராகரிக்கிறார் அப்படின்னா, அதற்கு பிறகு அவருக்கு திருக்குறள் அறிமுகப்படுத்தப்படுகிறது. வருவானுங்க, இந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே கோட் ட்வீட் பண்ணி தங்கத்தட்டில் வைத்த மலம்னு அவன் கிரியேட் பண்ண அந்த ஃபேக் கார்டை தூக்கிட்டு வருவாங்க. தங்கத்தட்டில் வைத்த மலம்னு எந்த இடத்துலையும் சொல்லல. ஆனால் ஒரு இடத்தில் மலம் குறித்த ஒரு கருத்தை பெரியார் பேசுகிறார். திருக்குறளை பற்றி பேசும் பொழுது. ஒரே நிமிஷம் கொடுங்க, அந்த புத்தகத்தை உள்ள.
ஏன்னா இவங்களுக்கு வாழ்த்து சொல்லிட வேண்டியது இருக்கு, இல்லைன்னா நாளை பின்ன மறுபடியும் நம்ம இதுக்கு இன்னொரு கூட்டத்தை நடத்த முடியாது. பெரிய பொருட்செலவுல நம்ம அதை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். பெரியார் வந்து என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, மத ரீதியான கருத்துக்கள் இலக்கியங்கள்லையும் புராணங்கள்லையும் அதிகமா இருந்துகிட்டே இருக்கு. அதனால பகுத்தறிவுக்கு ஏற்றதில்லைன்றதுனால எல்லாத்தையும் குறை சொல்றேன் நானு. அப்படி குறை சொல்லும் போது எல்லாமே போயிட்டா நமக்குன்னு எதுதாயா மிஞ்சும்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், இங்க இருக்கிற மலத்தால நாத்தம் அடிக்குதுன்னு நான் சொன்னா அந்த மலத்தை எடுத்துட்டு என்ன வைக்கிறதுன்னு நீ கேட்கிற, இதுதான் என்னோட பதில்னு சொன்னேன். ஏறக்குறைய மத சம்பந்தமான காரியங்களில் மக்களுக்கு நம்பிக்கையே இருக்கக்கூடாது என்று கருதி அப்படியே பிரச்சாரம் புரிந்து வந்தேன். பிறகு நல்ல அறிவாளிகளோடு, அறிவாளி என்றால் பண்டிதர்களோடு அல்ல, பொது அறிவுள்ள மக்களோடு பழகிய போது குறளின் மேன்மை பற்றி அவர்கள் எடுத்து கூறினார்கள். நான் இப்படிலாம் சொல்லியிருக்காங்களேப்பா அப்படின்னு நான் கேட்டேன். அப்படி கேட்டபோது ஐயா அது பரிமேலழகர் உரை, அது குறளாசிரியர் கருத்து அல்ல என்று சொன்னாங்க. பரிமேலழகர் உரைதான் சிறந்த உரை என்று கொண்டாடப்பட்டது. அவர் மனு தர்ம சாஸ்திரப்படி குறள் எழுதிவிட்டார் என்பதற்காகவாம். பின்னர் வந்த அறிவாளிகள் அதை கண்டித்து குறளின் உண்மை கருத்தை எடுத்து காட்டினார்கள். அதிலிருந்து நான் குறளை பற்றி பேசுகிறேன். அதுவும் அதையே ஆதாரமாக எடுத்துக்கொண்டல்ல, நான் சொல்லுகின்ற கருத்துக்கு வலு சேர்க்கின்ற கருத்துக்கள் அதில் இருக்கின்ற காரணத்தால் அதை நான் கொண்டாடுகிறேன். இது ஒரு மேடையில பேசுறாரா? இன்னொரு இடத்தில் பெரியார் என்ன சொல்லுகிறார் என்றால், திருக்குறளை விட புரட்சிகரமான கருத்தை சொல்லும் ஒரு நூல் உங்களுக்கு கிடைக்காது. காலம் பார்த்து செய்தால் ஞானமும் கைகூடும் என்று கூறுகிறார். மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமான் அன்னர் என்று கூறுகிறார். அவனுக்கு அவமானம் நேரிடின் உயிர் விட வேண்டும், உயிரை விட மானத்தை பெரிதென நடந்த நடக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். இந்த குறள் பொது வாழ்வு பற்றியது. நாமும் அந்த பொது வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் குறளை கொண்டாடுங்கள் அப்படின்னு சொன்னவர் தந்தை பெரியார். நீ தூக்கிட்டு வர்ற பெரியார் என்னமோ குறளுக்கு எதிராக பேசுற மாதிரி அவரே காட்டுறாரு. தோ திருவள்ளூர் இருக்கிறார், அந்த சிலையை வச்சது யாருடா? திமுக கவர்மெண்ட் தானே அந்த சிலையை அங்க வைக்க அனுமதி கொடுத்தது. ஆனா ஔவையார் சிலை இருக்கு, வ உ சி சிலை இருக்கு, அந்த சிலையெல்லாம் வச்சது யாரு? கவர்மெண்ட் நடத்துற இடத்துல தானே அதெல்லாம் வச்சிருக்குது. வைக்கக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சொல்லுச்சா? இல்லையே, கவர்மெண்ட் ஸ்பான்சர் பண்ணி வைக்கிறது தயாரா இருக்கே. இதோ திருக்குறள் திருவள்ளுவருக்கு வானுயர சிலை வைத்து அந்த இடத்துல கொண்டாடி இருக்கிறது தமிழ்நாடு அரசு விழா எடுத்து. உண்மையில் அப்போ தமிழ் தேசியம் என்பது என்ன? தமிழ் தேசியம் என்பது பெரியாருடைய காலத்தில் அவர் எந்த தமிழ் தேசியத்தை கேட்டாரோ அதை இப்ப இந்த மேடையில பேச முடியாது.
தோழர்களுக்கு அதுல இருக்கக்கூடிய சிக்கல் தெரியும். ஆனா ஒரு விஷயத்தை நான் கிளாரிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு ஊடகவியலாளர் இப்படி அரசியல் மேடையில வந்து ஒரு கட்சியை கண்டித்து இப்படி எல்லாம் பேசுறீங்களே அப்படின்னு நடுநிலையா இருக்க வேண்டாமா? தமிழ்நாட்டின் நடுநிலை என்பது தந்தை பெரியாரை ஆதரிக்கிறோமா இல்லையா என்பதில் தான் இருக்கிறது. அந்த தராசு, அந்த முள் பெரியாரை குறிக்காமல் வேறு பக்கம் திரும்பினால் அதை கண்டிக்க வேண்டிய கடமை தமிழனாக பிறந்த ஒவ்வொருவனுக்கும் அல்ல, சுயமரியாதை உணர்வுள்ள ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் மான உணர்வோடு தமிழன் என்கின்ற உரிமையோடு நான் இந்த மேடையில் இதை பேசுவதற்கு எல்லா தகுதியும் எனக்கு இருக்கிறது என்று கருதுகிறேன். இந்த தமிழ் தேசியவாதிகள், போலி தமிழ் தேசியவாதிகள் உருவாகிவிட்டதற்கு பிறகு இந்து, தமிழ் இந்து என்று பேசுகிறார்கள். குடிப்பெரும் ஒரு மேடையில பேசுறாரு, மீனவரும் விவசாயியும் எப்படிங்க கல்யாணம் பண்ணிக்கிட முடியும் பேசுறாங்க. யூடியூப் மைனர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு, அதை இன்னைக்கு கோட் ட்வீட் பண்ணிருங்க. ரைட்டு, என்ன எப்படி சேர முடியும்? ஏன் சேர முடியாதுன்னா, விவசாயிகள் வேறு வாழ்க்கை முறை கொண்டவர்கள், மீனவர்கள் வேறு வாழ்க்கை முறை கொண்டவர்கள். இவங்க அவங்க வீட்டு கல்யாணம் பண்ணிட்டா எப்படி ஆக்கி போடுறது? விவசாயிகள் வீட்டுல நூறு பேர் இருநூறு பேர் கூடுவாங்க. மீனவ பொண்ணுக்கு அவ்வளவு பேருக்கு சமைச்சு போட தெரியாது. மறுபடியும் மறுபடியும் பாரு, பிள்ளை பத்து போடுறது, சமைச்சு போடுறது, வேற எதையாவது பேசுறியா? இது பரவாயில்ல, நம்ம மேடைகள்ல பேசின காலத்திலேயே நீ சிங்கள பெண்கள் குறித்து பேசின கருத்துக்கள் எல்லாம் காதால கேட்க முடியுமா? வேற வழி இல்ல. அன்னைக்கு ஏதோ உணர்ச்சி வேகத்துல சகிச்சுக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு அந்த கன்றாவியை சகிக்க முடியல, கண்டிக்கிறோம். இந்த போலி தமிழ் தேசியவாதிகள் என்பவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாதார் உணர்வை, பார்ப்பனர் அல்லாதார்ன்ற வார்த்தையை பெரியார் கண்டெஸ்ட் பண்றாரு. பார்ப்பனர் அல்லாதார்னு சொல்லாத, நூத்துல மூணு பேர் அவன் தொண்ணூத்தி ஏழு பேர் சேர்ந்துகிட்டு அவன் அல்லாதவன் நான் ஏன் சொல்லணும், அதனால திராவிடன்னு பயன்படுத்துவோம் அப்படின்னு பெரியார் சொல்றாரு. ஆனால் இந்த தொண்ணூத்தி ஏழு பேரையும் கனெக்ட் பண்ற உணர்வு எது? அந்த மூணு பேரை எதிர்த்து இருக்கிறது தான். ஏன்? அவன் சாதி ரீதியாக, சமுதாய ரீதியாக, பொருளாதார ரீதியாக இந்திய நாட்டின் மீது, நம்முடைய மக்களின் மீது நடத்தி கொண்டிருக்கின்ற சுரண்டலின் காரணமாக, அதை எதிர்த்து பேச வேண்டிய உணர்வின் காரணமாக. அது மட்டுமா, இந்த தொண்ணூத்தி ஏழுலயே பல பேர் அங்கு விலை போனதாக இருக்கிறது. அந்த அதை போல இந்த விலை போன அதுகளை எல்லாம் எப்படி விரட்டுவது? உண்மையில் தமிழ் தேசியத்தை தமிழ்நாட்டில் முதலில் பேசியது யார்? சரி, திராவிடத்தை இவ்வளவு கண்டெஸ்ட் பண்ணி பேசுறியே, அயோத்திதாச பண்டிதர்னு ஒருத்தர் இருந்தாரு. பெரியார் முடிச்சிருந்தார். அயோத்திதாச பண்டிதர்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் என்ன சொன்னாரு? நாமெல்லாம் திராவிடர்கள்னாரு. பேசுறதுக்கு வாய் இருக்குல்ல, தைரியம் இருந்தா அயோத்திதாச பண்டிதரை கண்டிச்சு பேசு. ஏன் பேச மாட்டேங்கிற?
எங்க இருந்து விழும்னு தெரியாது. அந்த அடியை உன்னால சமாளிக்கவே முடியாது. ஏன் பேச தைரியம் இருந்தா அயோத்திதாச பண்டிதர் திராவிடன்னு சொன்னது தப்புன்னு பேசு. ஒரு பைசா தமிழ்ல எழுதுறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஜூன் இருபத்தி நாலு திராவிட பாஷை தமிழ் அப்படின்னு எழுதுறாரு. இப்ப என்ன சொல்ல போற? இதை எதிர்த்து பேசு, நாளைக்கு மேடையில பேசணும். இதை அயோத்திதாச பண்டிதரை கண்டிச்சு நீ பேசணும். டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ரெண்டாம் தேதி சாதி பேதமற்ற திராவிடர்கள் அப்படின்ற தலைப்பிலே கட்டுரை எழுதுறாரு. அப்போ திராவிடம் என்பது இங்கு பெரியார் கண்டுபிடித்த சொல்லலாம் அல்ல, அது கால்வெல்லுக்கு முன்னாடி இருந்தே, குமரலவற்ற காலத்துல இருந்து, அதற்கு முன்னாடி நீ சொல்றிய கோடானு கோடி கோடி கோடியே கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட புராணங்கள் மனுஸ்மிருதின்னு சொல்றிய அதுலயே இருக்கே. அதெல்லாம் தாண்டி இன்றைக்கு திராவிடம் என்பது என்ன? குறிப்பு சொல். அந்த குறிப்பு சொல் எதற்காக பயன்பட வேண்டும்? தமிழ் நிலை உணர்ச்சியை தூண்டுவதற்காக பயன்பட வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய தமிழ் நிலை உணர்ச்சி என்பது பிறந்து விட்டான் தமிழ் சாதியில் என்பதற்காகவே அவன் தமிழனா என்றால் பாரதிதாசன் அவனை நாய் என்கிறார். தமிழ் சாதியில் பிறந்ததாலேயே அவனை தமிழன் என்று கொண்டாடிவிட முடியாது. பதிமூணு பேரை சுட்டுக் கொண்டவர் பச்சை தமிழர். உனக்கு பதிமூணு பேரை சுட்டுக் கொண்டவர் மட்டும் இல்ல, உனக்கு யாரெல்லாம் பச்சை தமிழர்களா தெரியுறாங்க? தமிழ் இந்துன்னு சொல்றவரு உனக்கு பச்சை தமிழர், தமிழ் தேசிய தந்தைன்ட்ட சொல்லு. உன் வாய் உன் இஷ்டம், உன் பாட்டுக்கு உருட்டு. ஆனா வரலாறு என்பது உன்னால் எழுதப்பட்டதாக இங்கு இருக்காது. நீ சொல், எல்லா மேடைக்கு போனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு ஒரு நாள் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் என்னமோ நடக்க போகுது, என்னமோ நடக்க போகுதுன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கணக்கை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த கணக்கெல்லாம் நம்மை திசை திருப்புவதற்காக. ஒரிஜினல் ப்ராப்ளம் என்ன? நம்ம பாப்பான் நம்மளை பாப்பாங்கிட்ட அடமானம் வைக்கிறது தான் இவனோட வேலை. இந்த வேலையை நம்ம அம்பலப்படுத்தணும், தோலுரித்து காட்டணும். அந்த வேலையை நாம் சரியாக செய்கிறோம். அந்த வேலையை மக்களுக்கு புரியும்படி இன்னும் விளக்கமாக நாம் சொல்லிக் கொண்டே இருப்போம். அந்த அடிப்படையில் தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி இந்த இது பேசிக் கொண்டிருக்கின்ற கூடிய இந்த பேச்சுக்கள் மக்களாலேயே ரசிக்கப்படாததாகத்தான் இருக்கிறது. உன்னுடைய பேச்சுக்கள் எடுபட்டு விடும். நாளைக்கே தந்தை பெரியார் இது முடிச்சிடறேன், லாஸ்ட் ஒரு பாயிண்ட் டூ மினிட்ஸ்ல முடிச்சிடறேன். தந்தை பெரியாருடைய சிலையை உடைக்கிறேன்னு எச்ராஜா பேசும்பொழுது முத ஆளா ஓடி வந்து என்னை தாண்டி உட பார்ப்போம் அப்படின்னு. அப்படியே ரெண்டே வருஷத்துல நானே உடைப்பேன், இவ்வளவுதான். நியூ பிஜேபின்னு ஒரு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகத்தை தயவு செய்து எல்லாரும் படிங்க. த சவுத் இந்தியன் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிற்குள்ளும் கர்நாடகாவிற்குள்ளும் BJP உள்ளே வருவதற்கு எது தடை, எது வாயல், எது வாசல் என்று அந்த நளினி மேத்தான்ற நபர் எழுதியிருக்கிறார். கர்நாடகால உள்ள நுழைஞ்சிட்டோம். ஏன்னா அங்க பிரௌடு கன்னடிகான்றது உள்ளடக்கம் இல்லாத ஒன்றாக இருந்தது. அவர்கள் சுயமரியாதையை பற்றி அதிகம் சிந்திக்கவில்லை. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள போகும்போது தமிழன்னு சொல்றான். ஆனா தமிழனா நீ யாருன்னு கேட்டா சுயமரியாதை உள்ள தமிழன்னு சொல்றான். அந்த உணர்வு இந்த மக்கள்கிட்ட இருந்து பிரிக்க முடியாதா இருக்கு. அதுக்கு ரஜினிகாந்தை பயன்படுத்துவோம் அப்படின்னு அதுல எழுதியிருக்கிறான்.
அந்த ரஜினிகாந்த் வர முடியல, அதுக்கு பதிலாக தூது பார்த்துட்டு வந்துட்டு வாய் கூசாம ரஜினிகாந்தை பத்தி அந்த வார்த்தையெல்லாம் பேசிட்டு எப்படித்தான் ஒன்னாலே அந்த ஆள் மூஞ்சில முழிக்க முடியுதோ, அவரு உன்னைய கூப்பிட்டு எப்படி முதுகுல தட்டி கொடுத்து போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாரோ தெரியல. வெக்க கேடா இல்லையா? அப்போ இதுதான் இவர்களுடைய செயல் திட்டம். அண்ணாமலையை பார்த்து ஆற தழுவுவது, ரஜினிகாந்தை பார்த்து போட்டோ எடுத்துட்டு வர்றது, நடுராத்திரி போய் சந்திக்கிறது, இதெல்லாம் வந்து வெளியே நம்ம இப்ப வந்துட்டான்ல வந்துட்டார்ல. சங்கி என்பது சக நண்பனா சக தோழனா? அவ்வளவுதான். Thank you. ரொம்ப நாள் நாங்க கஷ்டப்பட்டோம், நீயே ஒத்துக்கிட்டு இதுதான் நான் அப்படின்னு காட்டிட்டீங்க. இந்த இந்த காட்சியை நம்ம ரசிக்கணும் அப்படின்னா நம்ம அடி விழுந்துகிட்டே இருக்கணும். நான் இன்னும் நிறைய இருக்கு இந்த ரெண்டு புத்தகத்தினுடைய குறிப்புகளை பயன்படுத்தல. ஆனாலும் சீமானுடைய ஒரிஜினல் எதிர்கட்சி இங்க ஒருத்தர் இருக்கு, புருட்டஸ் மைனர். எங்க போனாலும் புருட்டஸ் கிரிட்டஸ் புருட்டஸ் கிரிட்டஸ் புருட்டஸ் கிரிட்டஸ் தான். அப்போ அவரை கண்டித்து அவருடைய எதிர்கட்சி பேசுவதற்கு நேரம் கொடுத்துருந்ததான் சரியா இருக்கும். இப்போ எங்களுக்கெல்லாம் ஆயுத கிடங்காக தொடர்ந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற பேராசிரியர் subavee அவர்களுக்கும் இங்கு வந்திருக்கின்ற மூத்த தோழர்களுக்கும் இந்த கண்டிக்கின்ற உரையில் என்னையும் சேர்த்து கொண்டதற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கக்கூடிய தோழர்கள் பெரியார் வந்து அந்த சுயமரியாதை உணர்ச்சியை அடுத்த தலைமுறைக்கு கடத்துகின்ற வேலையை தீர்க்கமாக செய்வதற்கு உறுதியேற்றுக் கொள்வோம். அந்த சீமானை நானும் கண்டிக்கின்றேன். இனியும் உன்னுடைய வேஷம் எடுபடாது, அம்பலப்பட்டுச்சு, நீயே சங்கின்னு ஒத்துக்கிட்ட, அதோட வீட்டுக்கு போய் உட்கார வேண்டியதுதான். நன்றி, வணக்கம்.